வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கடந்த ஒரு மாதத்திற்கு மேலே எங்களால் வீடியோஸ் போட முடியல. அதற்காக முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வேறு சில தவிர்க்க முடியாத காரணங்களால், பர்சனல் ரீசன்ஸ்னால என்னால் அது போட முடியல. ஆனால் உறுதியான மனதோட இனிமேல் வந்து தொடர்ந்து உங்களை வந்து டெய்லி வந்து சந்திப்போம். தொடர்ந்து புதிய புதிய தகவல்களுடன் ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான வீடியோக்களை நம்ம வந்து பப்ளிஷ் பண்ண போகிறோம். இன்றைக்கி அந்த வரிசையில் சிம்ம ராசியில் தொடங்குவோம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பல அதிசயங்களும் ஆச்சரியங்களையும் கொண்டவர்கள். இப்போது நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்கு மட்டும் இல்லை, பன்னிரெண்டு ராசிக்குமே ஐம்பது யூஎஸ்பிஸ், ஃபிஃப்டி யூஎஸ்பிஸ், அதாவது தனித்தன்மைகள். இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஐம்பது தனித்தன்மைகள் என்ன, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அந்த வரிசையில் சிம்ம ராசிக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள்லாம் பற்றி பேசுவோம். வாங்க, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக சிம்மராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நினைவை தரும். சிம்மராசி இதுவரும் யாரும் சொல்லாத சில கருத்துக்களும் இதுவரை யாரும் பார்க்காத சில கோணங்களிலும் சிம்மராசி. சிம்மம் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒட்டுமொத்த உடம்புல இதயத்தை குறிக்கக்கூடியது சிம்மம். சூரியன் சிம்மத்தையுடைய அதிபதி எப்படி ராசி மண்டலத்தோட ராஜாவோ இதயத்தை குறிக்கிறது சிம்மராசி. சிம்மராசி இதயத்தை மட்டுமா குறிக்குது? அப்ப இதயம்னால என்ன? நிறைய உணர்ச்சி, நிறைய உணர்வுகள், உயிர் சக்தியுடன் தொடர்பு கொண்டது தான் சிம்மராசி. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பெரும்பாலான சிம்மராசி என்பவர்களுக்கு எது எதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட தோற்றம் தான். கம்பீரமான தோற்றம், சிலிர்த்தெழுந்து அப்படி ராஜா மாதிரி பார்க்கறதுக்கே அப்படிதான் இருப்பாங்க. இது பணம், அந்தஸ்து இதெல்லாம் அப்பாற்பட்டு சிம்மத்தில் பிறந்தாலே ஒரு ராஜாவை போல தோற்றம் இருக்கும், கம்பீரமான தோற்றம். அவங்கள பார்த்தாலே மற்றவங்களுக்கு வணங்கணும்னு தோணும். இப்போ எல்லா ராசியும் அப்படி தோன்றது இல்லையே, ஒரு சில ராசிக்கு தான் ராசிக்காரரை பார்த்த உடனே வணங்கணும், தன்னறியாமல் வணக்கம் வைக்கணும்னு தோணுது. அது சிம்மராசிக்கு இயல்புலேயே உண்டு. அடுத்தபடியாக சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் கேப்பபிலிட்டி, தலைமை தாங்கக்கூடிய பண்புகள். பல சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். நீங்கள் சிம்மராசியை உத்து கவனிச்சிங்கன்னா முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். தலைமை பண்பு அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி மட் யாரை எந்த வேலையை வாங்கணும், யாருக்கு வச்சு எதை யூஸ் பண்ணணும், எதுக்கு எதை பயன்படுத்தணும், இதை வந்து சிம்மராசிக்கு வந்து பிறப்பிலே இருக்கும். இந்த தலைமை பண்புகள் ஒரு தனித்துவமானது. அதனால தான் பல அரசியல் தலைவர்கள் ஆண்களில் பெண்களில் நம்ம சிம்ம ராசியில் இருக்கிறத பார்க்க முடியுது. இவங்களுடைய திறமை அசாத்தியமானது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தெரியாத சில விஷயங்களை கூட திறமையா செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை சிம்மத்துக்கு உண்டு. இந்த அதிகாரத்தை விரும்பக்கூடிய தன்மை வந்து சிம்மராசிக்கு அதிகமாக இருக்கும். எப்பவுமே சிம்மத்துக்கு நிறைய அதிகாரம் செய்வது பிடிக்கும், அந்த பதவி என்பது பிடிக்கும். சிம்மராசிக்காரங்களை உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், நீங்கள் எத்தனை கஷ்டத்தில் இருந்தாலும் எத்தனை துயரத்தில் இருந்தாலும் எப்படி வந்து மற்றவங்க மேலே அதிகாரம் செலுத்தணும், அதிகாரம் பண்ணியே வேலை வாங்க முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடியது உங்களுடைய குணாதிசயம். அது மட்டும் இல்லை, நம்பிக்கைக்கு தன்னம்பிக்கைக்கு பேர் போனவர்கள் சிம்மராசி. தன்னம்பிக்கைனா எப்படிப்பட்ட தன்னம்பிக்கை அப்படின்னா, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மரணம் என்பது அடுத்த தருவாயில் இருந்தால் கூட அதிலிருந்து மீண்டு வந்து மகுடம் சூடக்கூடிய அளவில் சிம்மத்துக்கு வந்து சில ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இருக்குது. அவங்க நினைச்சால் எந்த சூழ்நிலையும் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு அந்த சூழ்நிலையை தன்வயப்படுத்தி அதை வந்து தன்னுடைய கூர்மையான புத்தியாலும் உழைக்கின்ற ஆற்றலாலும் ஜெயிக்கக்கூடியது தான் நீங்கள் சிம்ம ராசி. இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி சிம்மத்தை பற்றி பேசுகிறோம், கவனத்தை ஈர்க்கிறது. நீங்கள் பொது இடங்களில் சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஒரு நூறு பேர் இருந்தாலும் அந்த கூட்டத்தில் தனியாக தெரியறது யாருன்னா சிங்கம், சிம்மம் தான். அதுதான் நீங்கள். எவ்வளோ பேர் இருந்தால் என்ன, தனியாக மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கிறது அப்படின்னா சிம்மத்துக்கு ஈடு இணை சிம்மம் தான். வேற யாரும் அதை பண்ண முடியாது. அது வந்து முக வசீகரமோ அழகோ உடல் தோற்றமோ பணமோ ட்ரெஸ் பண்ணக்கூடிய விதமோ இல்லை நகையோ ஆடை அணிகலன்களோ எது இருந்தாலும் சிம்மத்தை பார்த்தாலே தனியாக தெரியும், ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருப்பா அப்படிங்கிறது சிம்மத்துக்கு உண்டு. நீங்கள் சிம்ம ராசிக்காரங்கள்ட்ட முக்கியமான ஒரு நல்ல பாயிண்ட் என்னென்னா வெளிப்படையான பேச்சு. எதையுமே மனசில் வச்சுக்கிறது இல்லை, ஓப்பனாக பேசுறது, எல்லாத்தையுமே ஓப்பனாக பேசுறது. அதில் ஒரு நெகட்டிவும் இருக்குது. ஏன்னா யார் யார்கிட்ட எதை எதை எப்போ எப்போ பேசணும்னு இருக்கு இல்லையா. சிம்மத்துக்கு அது கிடையாது, பவுண்டரியே கிடையாது. தனக்கு தெரியாத விஷயங்களை கூட சிம்மத்துக்கு வெளிப்படையாக மற்றவங்கள்ட்ட பேசி பழக்கம். தெரியாத கூட சில சமயம் தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்கிறது சிம்மம். சிம்மத்துக்கு சில ரொம்ப அதாவது தனியாக இருக்கக்கூடிய குணாதிசயத்தில் இதுவும் ஒன்று. வெளிப்படையாக பேசுகிறேன் வெளிப்படையாக பேசுகிறேன் அப்படின்னு தான் சொந்த ரகசிய விஷயத்தெல்லாம் மற்றவங்கள்ட்ட சொல்லிட்டு திண்டாடக்கூடியது சிம்மம். சிம்மம்னாலே பிரைட்டாக இருப்பாங்க. அதாவது பிரைட் வெளி ஒரு அதாவது கருப்பில் கூட காந்த கருப்புன்னுவாங்க. சிம்மம் வந்து தனியாக ஒளி பொருந்திய சூரியனுடைய ராசி, தனியாக தெரிவாங்க சிம்மம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சிம்மம் தனியாக தெரிவாங்கன்னொடனே நீங்கள் உடனே எப்படி நினச்சிக்காதீங்க, அவங்களுடைய உடல் வசீகரம் மட்டும்தானே. சிம்மம் எப்படின்னா தான் தனியாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பல சேஷ்டைகளை செய்யக்கூடியவங்க, தேவையில்லாத விஷயங்களை செய்யக்கூடியவங்க, வேணுமட்டே பாடி லாங்குவேஜை மாற்றுவாங்க, ஏதேதோ செய்வாங்க. ஏன்னா தான் தனியாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே சிலர் செய்வாங்க. ஆனால் அவங்க செஞ்சால் அது எடுபடவும் எடுபடும். அதுதான் விஷயம். எப்பவுமே உங்களுக்கு வந்து பெருந்தன்மையான மனசு, எதையும் மற்றவங்களுக்கு கொடுக்கணும், மற்றவங்களுக்கு உதவணும், தாங்கிட்ட இல்லைன்னா கூட மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற ராசியில் பன்னெண்டு ராசியில் முதல் இடம் சிம்மத்துக்கு தான் கொடுக்கணும். பெருந்தன்மையாக வாழக்கூடியவங்க, அதில் வந்து கொஞ்சம் கூட இல்லை. சம்டைம்ஸ் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி கீழவும் போயிடுவாங்க, அதுவும் சிம்மத்திலேருந்து உண்டு. எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது சதவீதம் பெருந்தன்மையாக தான் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு நிறையா இந்த கலை ஆர்வம் இருக்கும். யாராவது ஒருத்தர் இந்த ராசியில் பிறந்துட்டு எனக்கு சினிமா மேலே ஆசை இல்லை, எனக்கு புகழாக இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க அப்பட்டமாக பொய் சொல்கிறாங்க. இந்த ராசியில் பிறந்தாலே நிறைய புகழ் பெறணும், நிறைய பாப்புலர் ஆகணும், பெரிய அளவில் வந்து கலைத்துறையில் பெரிய அளவில் சாதிக்கணும், இந்த ஆசை இல்லாமல் சிம்மத்தில் பிறக்கவே முடியாது. அப்புறம் சொல்ல மறந்துட்டோமே, சிம்மம் அப்படின்னு சொன்னாலே என்னது நமக்கு நினைவுக்கு வருது? உங்கள் வீட்டில் யாராவது சிம்மராசி பையன் இருப்பான், இல்லை சிம்மராசியில் பெண்கள் இருப்பாங்க, கணவன் மனைவி யாராவது இருப்பாங்க, அப்பா அம்மா இருப்பாங்க, சகோதர சகோதரிகள், ஃப்ரெண்ட்ஸில் நல்லா தெரியும் உங்களுக்கு. அவங்க பேரை சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வருது எது? அவங்களோட பிடிவாதம் தான். தான் பிடிச்ச முயலுக்கு மூணே முக்கால் கால், இதுதான் அவங்களுடைய அடிப்படை குணம். இந்த பிடிவாதத்தினால இவங்க இழந்தது அப்படின்னு சொன்னால் கணக்கில் அடங்காது. வாழ்க்கையில் நிறைய இழந்துட்டாங்க பிடிவாதத்தினால. வரட்டு பிடிவாதம், தேவையில்லாத பிடிவாதம். அதனால அடுத்தது சிம்மத்தை வந்து எதெல்லாம் பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட கோபம்தான். இந்த கோபத்தினாலையும் பிடிவாதத்தினாலையும் நீங்கள் இழந்தது, இந்த கோபத்தினால நீங்கள் இழந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சொல்ல முடியாது. எவ்வளோ பெரிய பதவிகள், எத்தனை வாழ்க்கை, சொந்த பந்தங்கள், கோபத்தினால வேலை எவ்வளோ இழந்திருக்கீங்க. கோபம் சட்டுன்னு அந்த வர கோபம், அந்த கோபத்தை நீங்கள் மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா சிம்மத்தை ஜெயிக்கிறதுக்கு எந்த ராசியிலையும் ஆள் இல்லை. இந்த சுயமரியாதை அப்படிங்கிறதுல இந்த ராசிக்கு ஒரு குழப்பம் இருக்குது. எது சுயமரியாதை? தாழ்ந்து போகிறது சுயமரியாதை அல்ல, அதை பாதிக்கிறது அல்ல. தாழ்ந்து போகிற ஒரு விஷயம், அடங்கி போகிற விஷயம், அட்ஜஸ்ட் பண்ணி போகிற விஷயம், அது வந்து சுயமரியாதை விட்டு கொடுக்கறதா இல்லை. இது ஒரு மயிரிழை வித்தியாசம். சுயமரியாதை மேலே பல குழப்பங்கள் சிம்மத்துக்கு உண்டு. நாம் ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம விட்டு கொடுக்குறோம், பணிஞ்சு போகிறோம் அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க, சுயமரியாதை நமக்கு போகுதுன்னு நினைப்பாங்க. இப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதுனாலேயே சிம்மத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய இழப்பை சந்திக்கிறார்கள். தான் குடும்பத்திலேருந்து, தான் வேலையிலேருந்து, தனக்கு நல்லவங்களை கூட சிம்மம் வந்து பயங்கரமாக இழப்பாங்க. காரணம், இன்றைக்கி நல்லவங்க கிடைக்கிறதே கஷ்டம். அப்படி நல்லவர்கள் சிம்மத்தை வந்து பார்த்து ரசித்து உள்ளே வருவாங்க. அவங்கள வந்து இழக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த சுயமரியாதைங்கிற வரட்டு சுயமரியாதை, அதாவது தேவையில்லாத சுயமரியாதை. சுயமரியாதைன்னா என்னங்கிற குழப்பம் இந்த ராசிக்கு இருக்குது. அப்போ சுயமரியாதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, கீழே பணிஞ்சு போகிறது, சுயமரியாதை விட்டு கொடுக்கறதா அர்த்தம் இல்லை. இதை புரியாத பல சிம்மத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் பலதையும் இழந்திருக்காங்க.